चिदानन्दरूप शिवोऽहं शिवोऽहम्।
அகஸ்தியர் அடியவர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். உலக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அறத்தை பற்றி பார்க்கும் பொழுது விருந்தோம்பல் மற்றும் இல்லறம். அதாவது திருவள்ளுவர் வந்து அறத்துப்பாலில் வந்து இல்லறம் அப்படின்ற தலைப்பில் நிறைய கருத்துக்களை வழங்கியுள்ளார். அதில் ஒரு திருக்குறள், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும், அன்பு பரிமாறப்பட வேண்டும், அவங்களுக்கு வர செல்வங்களை பகுத்துண்டு கொடுக்க வேண்டும், அவங்க இரண்டு பேர் மூலயமாக எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். அதுதான் குடும்பம். கூடி இன்பம் என்பது குடும்பம். அது தனி குடும்பமாக இருந்தாலும் கூட்டு குடும்பமாக இருந்தாலும் அன்பு பரிமாற்றம், பொருள் பரிமாற்றம், இதுதான் மிகப்பெரிய இல்லறத்தில் உள்ள அறம்னு சொல்லி சுவாமி உணர்த்திருக்காங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பதிவு அப்படின்னா, சுவாமியோடைய அருளால் இடைக்காட்டர் இடைக்காடர். ஏன் இடைக்காடரை சொல்கிறேன் அப்படின்னா, திருக்குறள் எவ்வளவு மகத்தானது, புனிதமானது. தெய்வ புலவர் திருவள்ளுவரால் எழுதப்பட்ட அந்த திருக்குறளை ஔவை பாட்டி வள்ளுவ மாலையில் என்ன கூறுகின்றார் என்றால், அணுவை துளைத்தெழ் கடலை புகுத்தி குறுகத்தரித்த குறள். அதாவது அந்த குறளை பற்றி பேசணும் அப்படின்னா அணுவுக்குள்ள அணு அவ்வளோ விஷயங்கள் இருக்கான். ஒரு திருக்குறள் எடுத்தால் ஒரு மாதம் இல்லை, ஒரு வருடம் இல்லை, ஒரு யுகம் பேசலாம். அந்த அளவுக்கு அந்த திருக்குறளில் பொதிந்த கருத்துக்கள். அந்த உலக புகழ்பெற்ற திருமறை திருக்குறளை வந்து இடைக்காடர் சொல்கிறார். கடுகை துளைத்தேழ் கடலை புகுத்தி, கடுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தனா உள்ள கருத்துக்கள் செறிந்தது. கடுவை துளைத்தேழ் ஏழு கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள்.
शिवोऽहं शिवोऽहम्।
அப்போ இடைக்காடர் வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு, ரெகனைஸ் பண்ணுறார். சமகாலத்து சித்தர்களை வந்து ரெகனைஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து ஆன்மீகத்தில் போட்டி பொறாமை, ஆன்மீக அகங்காரம் உள்ள மாந்தர்களும் இருக்காங்க. நேரடியாக சிவபெருமான் கூடவும் அகஸ்திய பெருமான் கூடவும் சித்தர்கள் மூலயமும் ஆன்லைனில் தொடர்பு கொண்ட பல ஆன்மீகவாதிகளும் இருக்காங்க. இண்டிவிஜுவலாக யாரையும் வந்து மனம் புண்படும்படியாகவோ இல்லை கருத்து வேறு வேறுபாடுக்காக குள்ள சொல்லலை, இன்றைய காலகட்டத்தில் உள்ள அமைப்பை சொல்கிறேன். அப்போ இடைக்காடரை பற்றி நம்ம பேசும்போது அவருடைய வரலாற்றை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன்.
ஸோ அவர் வந்து என்ன அப்படின்னா, முதல்ல சித்தர்கள்னால் என்ன அப்படின்னா, அகஸ்திய பெருமான் வந்து இடைக்காடர் சித்தரை பற்றி மட்டும் இல்லை, சித்தர்னா யாருன்னு சொல்கிறாங்க. மூலமதை அறிந்தாக்கால் யோகமாச்சு, முறைமையுடன் கண்டாக்கால் வாதமச்சு, சாலமுடன் கண்டவர் முன் வசியமாய் நிற்பார், சாத்திரத்தை சுட்டெரித்தால் அவனே சித்தன். சித்தன்னா யார் அப்படின்னா, அவங்க சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் சுட்டு எரிச்சிட்டு சுத்த சைத்தன்யம், மனமது செம்மையானால்ன்ற மாதிரி மனம் செம்மையானவர்கள், சித்தம் தெளிந்தவர்கள், வெளிச்சமானவர்கள். அவ அவர்கள் மிகப்பெரிய வெளிச்சம். அதை தான் வந்து சித்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த விருந்தோம்பல்ன்ற அதிகாரத்தை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, இடைக்காடர் வந்து போகரை விருந்தோம்பல் பண்ணதுலேயே போகர் பெருமான் வந்து ஞானத்தை வழங்கிட்டு போயிட்டார். ஸோ அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இடைக்காடர் தொண்டை மண்டலத்தில் இடையன் திட்டு என்னும் ஊரில் இடையர் குலத்தில் நந்தகோனார் மற்றும் யசோதா தம்பதியினருக்கு மகனாக பிறக்கிறார். எல்லா அமைப்பு தொழில் அமைப்பு பண்ணுறவங்க அத்தனை பேர்களும் சித்தர்களாகவும் நாயன்மார்களும் இருந்திருக்காங்கன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ இடையர் குலம் நந்தகோனார் மற்றும் யசோதா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். அவர் ஊர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இடையன்மேடுன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே தான் அவர் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போ இடைக்காடனுடைய இடைக்காடருடைய பிறப்பு பற்றி போக மகரிஷி வந்து தன்னுடைய சிஷ்யர் புலிப்பாணிக்கிட்ட சொல்கிறார். என்ன சொல்கிறாங்கன்னா, மட்டான இடைக்காடர் ஜாதி பேதம் மகத்தான கோணாரே என்னலாகும் திட்டமுள்ள கோத்திரங்கள் பதினெட்டாகும், திகழான நூலதனில் கண்ட மட்டும் காலமுடன் இடைக்காடர் பிறந்த நேர்மை சட்டமுடன் சொல்லுகிறேன் தன்மை பாரே. தன்மையாம் புரட்டாசி மாதமப்பா தாழ்வாக இரணியனை கொன்ற வன்மையாம் திருவாதிரை இரண்டாம் காலம் வளப்பமுடன் அவதரித்த சிசுபாலன்தானே. போகமுனிவர் வந்து போகமுனிவர் ஏழாயிரம்ன்ற நூலில் புலிப்பாணி சித்தர்கிட்ட உரைத்த இவருடைய பிறப்பு ரகசியத்தை சொல்கிறாங்க. அதாவது என்ன மாதம்னா புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்ததாக சொல்கிறாங்க. அப்போ அது பிறந்தது உண்மை, அவர் வளர்ந்தது உண்மை, ஞானத்தை பரப்புனது உண்மை. இடைக்காடருடைய ஞானஸ்தலம்ன்ற சொல்கிறது எங்கே அப்படின்னா, சிவகங்கையில் இடைக்காட்டூர்னு ஒரு ஊர், அது பாண்டியநல்லூர்னு அழைக்கப்படுது. இந்த இடைக்காடர் பிரிவிலேயே வந்து ஞானம் கைவர பெற்று இருந்தாலும் போகருடைய அருளால் அவர் நிறைய ஞானத்தை வந்து மேம்படுத்திக்கிட்டார். இடைக்காடர் தனது குலத்தில் வந்து ஆடு மேய்க்கும் தொழிலை செஞ்சாலும் அவருடைய சிந்தனை ஃபுல்லாக எங்கே இருந்தது? ஆன்மாவை நோக்கியே இருந்தது, விண்வெளியிலே இருந்தது. அவர் போகிற இடம் வெட்ட வெளி தான். ஆடு மா மாடு மே ஆடு மா மேய்க்கும் போகும்போது வெட்டவெளி தியானம் தான். ஏன்னா வெட்ட வெளியில் தான் அவர் மேய்க்கிறார், அது ஒரு விசேஷம். இப்போ வான்வெளியில் சஞ்சாரம் கொண்டு போயிட்டு இருந்த போக மகரிஷி இவரை பார்த்த உடனே வரார்.
அப்போ அவரோட நோக்கம்லாம் ஆடு எங்கே மேயுது, என்ன தின்னுது, என்ன சாப்பிடுது, ஸோ அந்த மாதிரியான இது கிடையாது. அவருடைய ஃபுல்லாக என்ன ஃபுல்லாக விண்வெளி வெட்டவெளி மேலேயே தியானம். அப்போ அந்த வழியாக சஞ்சாரம் பண்ண போகர் வந்து பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் கீழே ஏதோ ஒரு ஒளி இருக்குது அப்படின்னு அவங்க இறங்கிடுவாங்க. அதை இன்னும் பேரொளியாக மாற்றுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. இது இப்பயும் இந்த காலகட்டத்திலையும் நடந்துக்கிட்டு இருக்கு, சாஸ்வதமான உண்மை. அப்போ வந்திருப்பவர் வந்து போகர்னு தெரியாமல் இவர் என்ன பண்ணுறாரு, இடைக்காட்டு சித்தர் இடைக்காடர் என்ன பண்ணுறாரு, தர்ப புல்லை சேகரித்து ஆசனமாக செஞ்சு ஆட்டின் பாலையும் கறந்து அவர் கொடுத்து உபதேசிக்கிறார். ஏன்னா விருந்தோம்பல், நம்ம பண்பாடு வந்து விருந்தோம்பல். யார் என்னன்னே தெரியலனாலும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா தண்ணி கொடுக்கறது, தேநீர் கொடுக்கறது, அவங்கள உபசரிக்கிறது. அது விருந்தோம்பல்ன்ற அதிகாரத்தில் அது மிகப்பெரிய அறம். அது இன்றைக்கெலாம் இருக்கான்னான்னு தெரியல. இன்றைக்கி நம்ம விருந்தாளிங்களே நம்ம சேர்க்க மாட்டேங்கிறோம். குடும்பத்துக்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனை. சாப்பாடு போட சொன்னால் நீயே போட்டு சாப்பிடுக்கோ, நீ எனக்கு சம, நான் உனக்கு சம, போட்டா போட்டி கணவன் மனைவிக்குள்ளே, குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும், இப்படி பல விதத்தில் இன்றைய சமுதாய சூழல் வந்து இருந்திருக்கு அப்படின்னா சில வரு வருந்தத்தக்க விஷயங்கள். அன்பு பரிமாற்றம் வந்து உணவு பரிமாற்றத்தில் மட்டும் இல்லை, உணவு என்பது உணர்வு. இந்த விருந்தோம்பல்ன்ற அதிகாரம் வந்து இன்றைக்கு எல்லோரும் வந்து தனித்தனி குடும்பங்களாக யாரும் விருந்தாளியாக யார் வீட்டுக்கு யார் வீட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா அங்கே இப்போ யாரும் ஒரு ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டில் தங்குற அமைப்பே மாறி போச்சு. அவங்க வேலை உண்டு, அவங்க ஆஃபீஸ் உண்டு, அவங்க பணி உண்டு, சுயநலம் அதிகமாகி போச்சு. அப்போ விருந்தாளி, விருந்தோம்பல், விருந்தினர்ன்ற வார்த்தையே கட்டாயிடுச்சு. என்னை கேட்டால் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுவும் காலப்போக்கில் மாறும்னு நம்புவோம். அப்போ அந்த விருந்தோம்பல் தன்மையை பார்த்துட்டு போகர் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு வந்து சில காலம் தங்கி சில போதனைகள்லாம் சொல்கிறார். அப்போ கலங்காதே, உனக்கு அருளிய ஞானத்தை வைத்து உலகம் உய்ய வாழ்விக்க அருள்வாயாக. அப்போ வானசாஸ்திரங்கள், மருத்துவம், ஞானம் போன்ற சில வித்தைகளையும் சில ரகசியங்களையும் வந்து போகர் வந்து இவருக்கு இடைக்காடருக்கு வந்து உபதேசிக்கிறார். ஸோ அந்த உபதேசத்தின் பொருட்டு தான் எழுதிய ஞான நூலில் ஒன்று தான் வருஷாதி, அதுதான் பஞ்சாங்கம். இன்றைக்கும் பஞ்சாங்கம் என்றைக்கும் பொய்க்காது. என்ன இஸ்ரோவாகட்டும், அது வானவியல் இதில் என்ன ஆராய்ச்சி, உச்சக்கட்ட ஆராய்ச்சி இது பண்ணாலும் பஞ்சாங்கம் தான் நிற்கும், பஞ்சாங்கம் தான் பேசும். அந்த பஞ்சாங்கத்துக்கு உண்டான அடிப்படை சித்தர் யாருன்னா இடைக்காட்டு சித்தர். அவங்க வழியில் வந்த தீட்சிதர்களோ பிராமணர்களோ அந்த வான சாஸ்திரங்களை கற்றுக்கிட்டவங்களால மட்டும்தான் அதை துல்லியமாக கணிக்க முடியும். அவங்களால மட்டும்தான் துல்லியமாக ஜோதிடத்தை சொல்ல முடியும், கிரக அமைப்பை சொல்ல முடியும், நாட்டுக்கு எப்போ பஞ்சம் வருதுன்னு சொல்ல முடியும், யார் ஆட்சி மாற்றம்னு சொல்ல முடியும். அத்தனையும் அதிலுக்குள்ளே அடக்கம். அப்போ இந்த பஞ்சாங்கம்ன்ற அமைப்பே வந்து யார் போகர் பெருமான் இடைக்காடருக்கு வழங்கினது, இது சத்தியம். அப்போ இவருடைய ஞான திருஷ்டியில் எதிர்காலத்தில் ஏற்பட போகும் கொடுமையான பருவ மாற்றம், பஞ்சம், பசி, பட்டினி உணர்ந்து தனது சீடர்களுக்கும் மக்களுக்கும் எச்சரித்தார். ஸோ இப்பையும் அகஸ்திய பெருமான்லேருந்து சித்தர் பெருமான்கள் எச்சரிக்கிறாங்க. அது இந்த காலகட்டத்துக்கும் பொருந்தும். இன்னும் கொஞ்ச நாளில் உலகத்தில் பஞ்சம் பட்டினி வரப்போகின்றது. விவசாயத்தை நோக்கி திரும்ப வேண்டும் என்பது சித்தர்களுடைய விருப்பம் அல்ல, ஈஸ்வரனுடைய விருப்பம். என்னென்னா, நம்ம கொரோனா வந்ததுக்கப்புறம் மனிதன் திருந்தின பாடு இல்லை, பணத்தை நோக்கி தான் போகிறான். கொரோனா வந்தபோது மனிதன் எதற்காக இந்த கொரோனா என்பதை உணரவில்லை. பணம் காப்பாற்றாது, பதவி காப்பாற்றாது, உறவு காப்பாற்றாது, எதுவும் காப்பாற்றாது, இறைவன் மட்டுமே காப்பாற்றுவான் என்ற இந்த தத்துவார்த்தை மனிதன் உணர்வும் இல்லை, புரிந்து கொள்ளவும் இல்லை. நான் எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஏன்னா எத்தனையோ பாடகர்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், பதவியில் இருந்தவர்கள், பதவியில் இல்லாதவர்கள், பாமர மக்கள், அறிந்தவர்கள், அறிந்தவர்கள் எத்தனையோ பேர் வந்து மாண்டு போனார்கள் இந்த கொரோனாவில். அவங்கள்ட்டெல்லாம் இல்லாத கோடிக்கணக்கான பணமாக அவ்வளோ பணங்கள், பணம் இருந்தது. அந்த பணங்கள் ஃபுல்லாக எதுக்கும் உதவலை. பிணங்கள் ஒரு பக்கம் இருந்தது, பணங்கள் பணம் ஒரு பக்கம் இருந்தது, பிணம் ஒரு பக்கம் இருந்தது. அப்போ சத்தியத்துலேயும் தர்மத்துலேயும் வாழும்போது எது ஜெயிக்குது? பிணம்தான் ஜெயிக்கும், பணம் ஜெயிக்காது. பணத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. பணம் ஒரு அடிப்படை தேவை. மனிதன் இன்றுமே பணத்தை மட்டுமே நம்பி பணத்திற்காக என்ன வேணா என் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று துணிச்சலோடு பயணித்து கொண்டிருக்கிறான் அதர்மத்தை நோக்கி. அப்போ ஏதாவது ஒரு வார்த்தையில், தமிழ் வார்த்தையில், அகஸ்தியனுடைய தமிழ், முருகப்பெருமானுடைய தமிழில் ஒரு வார்த்தையில் முன்னாடி ஆ போட்டோம் என்றால் அந்த செயலையோ அந்த செயலை செய்யவே செய்தார்கள் செய்யாதீர்கள். சைவம் என்றால் ஆப்போசிட்டாக இருக்கிறது அசைவம், அசைவம் சாப்பிடாதீர்கள். தர்மம் என்று ஒன்று இருந்தால் அதர்மம் என்று ஒன்று இருக்கும், அதர்மத்தை நோக்கி போகாதீர்கள். நியாயம் என்று ஒன்று இருந்தால் அது முன்னாடி ஆ போடுங்க, அநியாயம் ஒன்று இருக்கும். அப்பொழுது இந்த பாவ புண்ணிய கணக்கை எவன் ஒருத்தன் உணர்ந்து வாழறானோ அவன்தான் உண்மையான சித்தர்கள் பாதையிலையும் நம்ம தமிழர்கள் பாதையிலையும் இந்து இந்துன்றது மதம் கிடையாது. நம்ம பாரத பூமிக்கு உள்ள பாதை, அந்த பாதையில் எவன் ஒருத்தவன் தர்மத்திலையும் சத்தியத்திலையும் பயணிக்கிறானோ அவன் மட்டும்தான் உய்வடைய முடியும், பிறவி கடலை தாண்ட முடியும். இங்கே பிறந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறதுக்காக. அப்போ அந்த நல்ல வாழ்க்கை என்பது என்ன? சுயநலமற்ற ஒரு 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 உன்னதமான வாழ்க்கையை வாழ வேண்டும். நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, நம் தாத்தா பாட்டி அப்படி தான் வாழ்ந்தாங்க, நம்ம அப்பாவும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ ஒரு சில இடங்கள்லையும் ஒரு சில இதுலேயும் தர்மங்கள் மீறும்போது, அதர்மம் தலை தூக்கும்போது நாம் இதையெல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு உட்படுகின்றோம். நம்ம உட்படலை, சித்தர்கள் உட்படுத்துகிறாங்க. அப்போ இடைக்காடர் வந்து எச்சரித்தார். இப்பயும் அகஸ்திய பெருமான் எச்சரிக்கிறாங்க, தர்மத்தின் பக்கம் வாங்க, தானம் தர்மம் பண்ணுங்க. ஸோ அசுர சக்தினால கொரோனா மூலயமா எவ்வளோ பேரை வந்து நம்ம இழந்துட்டு இன்றைக்கி எத்தனையோ பர்சன்டேஜ் மார்ட்டாலிட்டி இந்த உலகத்தில் மனிதனுடைய ஒரு ஒரு ச ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் காணாமல் போயிட்டோம். மளிகை கடையெல்லாம் போனோம் அப்படின்னா அக்கௌண்டபிள் இவ்வளோ இதில் அதில் பாதி பேர் இல்லை, பேரே இல்லை. ரேஷன் கடையில் பாதி பேர் இல்லை. அப்போ இன்னும் நம்ம வந்து தான தர்மம் சத்தியம் உண்மையை நோக்கி போகல அப்படின்னா இன்னும் ஒரு கொரோனா வரலாம், இல்லை இயற்கை சீற்றம் வரலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். இது வந்து எச்சரிக்கிறாங்க. இப்போ பஞ்சம் பட்டினி வந்தது அப்படின்னா எதை நோக்கி போக முடியும்? சாப்பாட்டுக்கே கஷ்டம் வரப்போகுதுன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? பகு பகுந்து பகிர்ந்து உண்ண வேண்டும். நம்ம இந்திய சனாதன தர்மம், இந்த நம்ம பாரத பூமியினுடைய பெருமையை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றது. நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல. அதுதான் அகஸ்திய பெருமான் சொல்லுவாங்க, இருப்பதை கொடு இருப்பதில் கொடுப்பது சிறப்பு, இருப்பதே கொடுப்பது அதனினும் சிறப்பு. இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மக்களுடைய தன்மைகள் மாறிக்கொண்டு வருகின்றன. இந்த மாற்றம் வந்து சரியான மாற்ற நிலையை கொண்டு வர வேண்டும். அது என்ன அப்படின்னா, தர்மத்தை பாதையில் பயணிக்கக்கூடிய தன்மையில் இருக்கணும். இதற்கு சரியான வழிகாட்டுதலும் இல்லை. அப்போ இவருக்கு சித்தம் கலங்கிருச்சு அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் இடைக்காடர் இதெல்லாம் சொன்னார். பஞ்சம்பட்டினி வரப்போகுது, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது இடைக்காடர் சித்தருக்கு வந்து சித்தம் கலங்கி போச்சு அப்படி சொல்லி எல்லாரும் எள்ளி நகையாடினாங்க. அது சித்தர்கள் ஆன்மீகம் இதை பற்றி பேசும்போது இவன் கிடக்கிறான் பைத்தியக்காரன் லூசு பையா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களால உணர முடியாது, அவங்களால அறியாமல். இப்போ சிவபெருமானை வழிபடுறதுனாலையும் சித்தர்களை வழிபடுறதுனாலையும் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. நமக்கு தான் அதில் வந்து அவங்களுடைய ஆகர்ஷண சக்தி கிடைக்க போது, நம்ம தான் நல்லா இருக்க போகிறோம். எல்லோரும் இன்புற்று வாழ்வதற்கு தான் அவங்க வந்து இந்த தர்ம பாதையை வந்து வகுத்து வச்சுருக்காங்க.
அப்போ இடைக்காடரோ தனக்கும் உணவு கிடைக்கிறதுக்காகவும் இந்த குறுந்தானியம் சொல்லுவாங்களே, வரகு அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு இது பண்ணி வச்சுட்டார். செவுத்துல போட்டு மண் சுவர் கட்டி எழுப்பி வச்சுட்டார். எருக்கஞ்செடியை உண்ணக்கூடிய ஆடுகளுக்கு போய் அரிப்பை போக்கக்கூடிய மண் சுருள் உடம்பை தேய்க்கும், அதன் மூலயமா உணவை வைத்து கொள்ளலாம் என எண்ணினார். அதாவது செவு அந்த மண் சுவர் வச்சு வீ வீடு கட்டுற மாதிரி சுவர் கட்டிட்டார் இந்த வரகை வச்சு. அப்போ ஆடு என்ன பண்ணும், இந்த மேயும் போது இந்த உடம்பு மேலே படும்போது சில அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாவரம் இருக்குது. அந்த தாவரத்தை மூலயமா அரிப்பு ஏற்படும் பொழுது அது வந்து செவுத்துல போட்டு தேய்க்கும் தான் உடலை. அப்போ அது மூலயமா கொட்டக்கூடிய அந்த வரகை வந்து சேர்த்து வைக்கிற டெக்னிக் அது. அதை வந்து சாப்பிட்லாம், பட்டினியில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஐடியா பண்ணி வச்சுருந்தார். அப்போ இதை ஏன்னா இது எல்லாமே ந நவகிரக நாயகர்கள் நம்ம ஒம்பது கிரகங்களும் பண்ணுற வேலை. அப்போ இதனை இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நவகிரகர்கள்லாம் வந்து மண் குடிலுக்கு இங்கே வந்துடுறாங்க. உலகையே ஆட்சி செய்கிறது யாருன்னு நவகிரகங்கள். அதுக்கு கட்டளை போடுற சிவபெருமான். இப்போ சூ சூரிய பகவான் பகவானுக்கு கட்டளை போட்டார் இல்லையா, வெப்ப புயலை கொண்டு வந்து மக்களை கொஞ்சம் ஆட்டி படைக்க சொன்னாங்க. அதே மாதிரி வெப்ப புயலும் வந்துச்சு. அடுத்து என்னென்ன வரப்போதோ அவங்க கணக்கு நமக்கு தெரியாது. அப்போ நவகிரகர்களையும் அவர் வரவேற்று விருந்தோம்பல் பண்ணி பாலுடன் சேர்ந்து குருவரகு கஞ்சியும் கொடுத்து உபதேசி உப உபதேசிக்கிறார், உபசரிக்கிறார், விருந்தோம்பல் பண்ணுறார். அப்போ அதனால் அந்த ஆடுகளுடைய எருக்கஞ்செடிகளை தின்னு ஆடோடைய பாலை குடித்த உடனே அவங்களாம் மயக்கமுற்று படுத்து உறங்குறாங்க. யார்? இந்த நவகிரகர்கள்லாம். இப்போ நவகிரகங்களின் வேறுபட்ட நிலைகளால் இந்த பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. எனவே அவர்கள் உறங்கி கொண்டிருக்கும் பொழுது, தூங்கும் பொழுது பஞ்சம் நிலையை மாற்றக்கூடிய கிரகங்களை மாற்றி மாற்றி வச்சுட்டார். இப்போ இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருந்ததுன்னா இந்தந்த பிரச்சனை வரப்போகுதுன்னு கட்டம் சொல்லும். அப்போ அந்த கட்டத்தில் உள்ள நாயகர்கள், நவகிரக நாயகர்களே மாற்றி மாற்றி படுக்க வச்சிடறார். அப்போ தான் ம மழை பெஞ்சுது, பூமி குளிர்ந்தது, எல்லா ஜீவராசிகளும் மகிழ்ச்சியில் இது பண்ணாங்க. அதனால தான் சித்தர்களை வணங்கும் போது என்னன்னா அவர்கள் நம்ம கர்மாவை நீக்கி விடுவார்கள். தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போயிடும். நவகிரகம் வேலை பார்க்காது. இவர்கள் போய் நவகிரகங்கள்கிட்ட போய் சண்டை போடுவாங்க, என் பக்தனுக்காக நீங்கள் இவங்களை வந்து காக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ சித்தர்களும் நம்மளை மாதிரி எப்படி வந்து சட்டசபை சபாநாயகர் இந்த மாதிரி இவங்களாம் பேசி நாட்டு நடப்பு பிரச்சனைகளை வந்து பேசி தீர்க்கிறதுக்கு கட்சிகள் எதிர்கட்சிகள்லாம் இருக்குது, அரசியல் அமைப்பில் எல்லாமே இருக்கிற மாதிரி சித்தர்களும் தெய்வங்களும் அவங்களும் போய் முறையிடுவாங்க, இந்த மாதிரி பூலோகத்தில் இந்த மாதிரி நடக்குது, ஸோ நம்ம ரொம்பலாம் ஆட்டம்லாம் போட முடியாது. என்னென்னா அவங்க ஓரளவுக்கு பொறுமையாக இருப்பாங்க. எவ்வளோ ஆட்டம் போட முடியுமோ அதை பொறுமையோடு பார்த்துட்ருப்பாங்க. மனிதனுடைய ஆட்டம் முடிஞ்சோடனே அப்புறம் அவங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்காகனா அவங்களுடைய சக்தி தான் இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே. இருந்தாலும் மனிதன் வந்து தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும், உண்மையிலையும் சத்தியத்திலையும் மனிதன் வாழ வேண்டும். அதில் என்ன அப்படின்னா, இடைக்காடருடைய முக்தி ஸ்தலம் வந்து திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலைன்றது உலகத்தினுடைய இருதயம், நடுநாடு. நம்ம தென்னார்காடு மாவட்டம், திருவண்ணாமலை சம்புவராயர் மாவட்டம் அப்படிலாம் சொல்லுவாங்க அந்த காலகட்டத்தில். அப்போ அந்த நடுநாட்டு தலங்களே ஒரு உலகத்தினுடைய மேற்பகுதி, இருதயம், சூரியனுடைய டைரக்டு சன்லைட் படுற இடம். ரெண்டாவது இங்கே தான் வந்து எல்லாமே இரண்டாக இருக்கிறது, இரவு பகல், இன்பம் துன்பம், கணவன் மனைவி, ஆண் பெண். என்ன அப்படின்னா அந்த ரெண்டாக இருக்கிறது ஒன்றாகி சமநிலை பெறுவதற்கு சங்கமிக்கிற இடம். அப்போ இந்த முக்தி ஸ்தலம் வந்து இடைக்காடருடைய ஆகர்ஷணம் உள்ள இடம். ஜீவசமாதின்னு சொல்கிறத விட அவருடைய ஆகர்ஷணம், ஏன்னா அவங்க இப்பயும் இருக்காங்க, அவங்க உடம்பை தான் விட்டுட்டாங்களே தவிர அவங்களுடைய ஆகர்ஷணம் இருக்கிற இடம். அப்போ இடைக்காடருடைய வரலாற்று பகுதியில் முக்கியமான இது அவருடைய ஜீவசமாதி அப்படின்னு சொல்கிற ஆகர்ஷணம் உள்ள இடம் திருவண்ணாமலை. அண்ணாமலையாருடைய பெருமையை சொல்கிறதுக்கே யுகம் யுகம் பத்தாது. இன்றைக்கி பார்க்குறோம் அப்படின்னா ஆந்திரா, கேரளா, வ வட வடநாடுகள்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து எல்லாரும் அந்த மிகப்பெரிய காந்தம் வந்து இரும்பை இழுக்கிற மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கு. நமக்குள்ளே இரும்பாக இருக்கிறோமா, அலுமினியாக இருக்கிறோம், அலுமினியமாக இருக்கிறோமா, பித்தளையாக இருக்கிறோமா, வெண்கலமாக இருக்குன்றதான் முக்கியம். கண்டிப்பாக காந்தம் இரும்பை இழுக்கும். அப்போ நம்ம அலுமினியமாகவே இருந்தோம் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? பிச்சைக்காரன் கையில் தட்டேந்தி இருக்கிற அளவு கூட நம்ம அந்த அலுமினியன்றது வந்து ஒரு தாழ்வான இது அல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு உலோகம். அப்போ தங்கம்ன்றதை விட காந்தம்ன்றது ஈர்ப்பு உண்டு. அந்த காந்தமாக இருக்கிற திருவண்ணாமலை ஆன்மீக பூமி, நம்ம பூமியே சித்தர்கள் பூமி. இதை யாருமே எதுவுமே பண்ண முடியாது. ஹரி ஓம். அனைவருக்கும் நன்றி.